அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 26ஆம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, பிரதமை திதி, தேய்பிறை, கடக ராசியில் கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரம் இன்றைய நாள் காயத்ரி ஜபம். நேற்று யாரெல்லாம் வந்து இந்த யஜ்ஞோபவீத தாரணம் பூணூல் பண்டிகைலாம் முடிச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இன்றைய நாள் வந்து காயத்ரி ஜபம் செய்யணும். மினிமம் 1000, அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் பண்ணலாம். இந்த நாள் சந்திரன் ராகு ரெண்டுமே சேர்ந்திருக்கு. ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது, சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள், நிறைய செலவுகள், நிறைய பயணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு கேட்டால் மெயினாக கும்பம், மிதுனம், துலாம் இந்த 3 ராசிகளுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் ஆவரேஜாக நல்லாயிருக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கொடுக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும், மனோதிடம் அதிகரிக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும். மெயினாக துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருள் சேர்க்கை, இடமாற்றம், தொழிலுக்காக ரொம்ப திங்க் பண்றது, பணம் வரலையே என்ன பண்றதுன்னு ஒரு கவலை, தெரியாத ஒரு பயம், இதெல்லாம் வந்து போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பொன்னிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம், வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துல மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். பொதுவாக என்னுடைய எண்ணங்களாட்டும் எல்லாமே ஒரு சில விஷயங்கள் கனவுகள் மூலியமாக நமக்கு தெரிய வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுலேயும் சரி கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பேருக்கு பிரச்சனை, திடீர் பிரயாணங்கள், திடீர் செலவுகள், வீட்டுல பெரியவங்களுடைய மன திருப்திக்காக ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் கிரீன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். பொருளாதாரத்துல முன்னேற்றம், குடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகுது. ஆனா எடுத்த எல்லா காரியங்களையுமே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் சக்சஸ் ஆகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நிறைய பேருக்கு சாப்பாடு சமைச்சு போடக்கூடிய ஒரு நிலைமை, இல்லைன்னா Kanni ராசி Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அன்னதானம் செய்யக்கூடிய நபர்கள் அவங்களுக்கெல்லாம் ஏற்றம். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல அண்டர் ப்ரெஷர்ல சில செலவுகள் செய்வீங்க, அதை பார்த்துங்க. வீட்டில் எல்டர் லேடிஸ், அம்மா, பெரியம்மா, சித்தி இவங்க கூட தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் டார்க் கிரீன் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், ஏற்றம், மனசுல தெரியாத ஒரு பயம், புது விஷயங்களை கத்துக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம், தேவையே இல்லாத ஒரு ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் சுகஸ்தானம், அதாவது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுகத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள், தாயாருடன் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த சந்தோஷம், அந்த அரவணைப்பு, பாசத்தை ஏதோ ஒரு இடத்துல டெஸ்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் வீட்டில் இருக்காம வெளியே இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டு போடும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஆன்லைன்ல ஏதாவது மோசடி, ஃப்ராடு இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாட்டாம இருக்கணும் இன்றைய நாள். ஏன்னா இதை எச்சரிக்கையா சொல்றேன் நான். ஒரு சில பேர் ஒரு விதமான ஃப்ராடெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்றைய நாள் இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியா நடக்கும். தொண்டை உபாதைகள் ஒரு சில பேருக்கு வந்து போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக இன்றைய நாள் வனதுர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசி ஆண்டிரும் பிளாக். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல திடீர் முன்னேற்றம், இடமாற்றம், ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது. எடுத்த காரியங்கள்ல பெரிய ஏற்றம், மனோதிடம், அவசியமே இல்லாத கவலை இதெல்லாம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. நம்மளால பெரிய விஷயத்தெல்லாம் செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு மூச்சாக ஒரு விஷயத்துல இறங்கி பண்ணும்போது அப்பப்போ கன்ஃபியூஷன், சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன் அதெல்லாம் வரும். பட் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் நீங்க பண்ணணும், நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது தாராளமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்க உலகம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய எண்ணம். வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஒரு பெரிய ஆதாயம் காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், அலைச்சல், அதே மாதிரி கொஞ்சம் செலவு, மூணுமே கலந்த கலவையா இருக்கப்படுது. அதாவது நைட்டு தூங்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்கவலை, என்னமோ சம்மந்தமே இல்லாத கனவு, இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஒன்றும் ஆகாது, நல்லபடியா இருப்பீங்க. தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய உணவை உட்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.